இரு புழுக்கு புழுக்குன்னு எடுக்கிறாங்க. இப்பதான் அப்படியே நம்மளெல்லாம் படம் எடுத்து வீதியில் விடுவாங்க. நல்லா எடு, நல்லா எடு. அப்புறம் கொண்டாலே இப்ப நாம எந்த நாட்டுல இருக்கிறோங்க? பாஞ்சால நாட்டுல.
பாஞ்சால நாட்டுல இருக்கிறேங்க.
பாஞ்சால நாட்டுல வாசம் சேர்ந்திருக்கிறோங்க.
ஆமா ஆமா ஆமா, பாஞ்சால நாட்டுல வாசி சேர்ந்து வந்துக்கிறேங்க.
அப்படி இருந்தாலும் ஆ சரியா?
ஆ ஓய்,
ஏய், ஏன்னா பணக்கார சமாச்சாரம் இன்னும் யாரும் இல்ல, நாம மட்டும்தான் கேளுங்க.
ஆமா, நம்ம உஷாராக்கணும். ஆமா, நாம ரெண்டு பேரும் மட்டும்தான் கேளுங்க.
இன்னும் ஐம்பத்தாறு நாடு, ஐம்பத்தாறு நாட்டில நாமெல்லாம் ஒரு குடிமக்கள்.
ஆமா ஆமா, ஆ குடிமக்கா
குடிமக்களா இருந்தாலும் பணக்கார குட்டெல்லாம் மோதக்குன்னா அடிச்சு விடுவாங்க.
அடிச்சு போடுவாங்க, போகக்கூடாது.
அதனால ஊன் சொல்லி வெளியே போகக்கூடாது. அடக்கம் ஆயிரம் கொடுத்தாச்சு வரணும்.
பஞ்சமா இருந்தாலும் நம்ம பத்திரமா இருக்கணும்.
ஆமா ஆமா, சரியா?
ஆ
இந்த பாஞ்சால நாட்டுல கேளுங்கன்னு வச்சுக்கோ.
ஆமா,
நேற்று தினத்துல
ஆ
நேத்து நேத்து பாஞ்சால நாட்டுல சுயவர வேலையா
நேத்து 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 ஆ சரியா?
சுயவர வேலையாத்துறாங்களா?
ஆமா ஆமா,
அப்படி நேற்று தினத்துல ஒரு வேலை தெரியுமா?
என்னாச்சு கொண்டாடியா?
ஏ போ கொட்டாளியா, என்ன ஆளு பக்கா பாரு.
ஆ யாரு யாரு? இல்ல இல்ல யாருமே காணோம்.
ரெண்டு பேரும் அதுக்குன்னே பிறந்துக்கிறாங்கப்பா. அவங்க ரெண்டு ஆளும் அதுக்குன்னே பிறந்துக்கிறாங்க. ரெண்டு ரெண்டாவது துணியை பூரா எடுத்து போட்டு
கொட்டாளியா, யாருன்னா அக்குவாங்க? ஏன்னா பக்காக்கா யாருக்கும் தெரியக்கூடாது.
யாருடா பாத்துக்கலாம் இரு.
சட்டி சட்டி காலில் இருப்பது.
உஷாராக்கணும்.
ஆமா
ஏன்னா ஊராம் இப்படி பேசணும், கொஞ்சம் பயந்து பேசணும். பணக்கார சமாச்சாரம். ஏன்னா நாம பேசுறது யாருக்கு தெரிஞ்சிச்சுன்னா போய் அசராபுரி சொல்லிடுவாங்க.
சொல்லிடுவாங்க.
அசராபுரி வீதியில் போய் சொன்னாங்கன்னா அந்த துரியோதனுங்கிற மாதிரி துரியோதனம் நம்மளெல்லாம் ரெண்டு துண்டா வெட்டி போட்டுருவோம்.
ஆமா ஆமா,
அதனால பயந்துக்கணும்.
அரசர் கட்டல.
கட்டல இருந்தாலும் உஷாராக்கணும்.
ஆமாமாப்பா, பயமா தான் வேணும்.
போ, ஏன்னா வீணும் போய்
ஆமா, வேணும். அப்ப ஊரா போட்டு ரொம்ப நம்மளுக்கு என்னாச்சு?
ஆ ஆ
அப்போ நாம வந்தது பஞ்சமணிக்கா, நம்மளுக்கு என்னாச்சு?
பஞ்சமாய்க்கா நம்ம தாவல யாரா பாரு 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 பாரு.
இந்த வம்பலாம் ஐயோ.
அண்ணா இவன் குடிமகள் நான் அப்படித்தான் வருவாங்க.
ஐயோ,
அது என்னது?
கல்லு கல்லு உண்மையில
குண்டு குண்டு குண்டுக்கு மேல நீக்கிற குடுக்கு மேல நான் ஏறி அசலாபுரி வீதியில.
ஏறி பாரு, யாரா யாரா கேரா பாரு பாரு.
ஆமா, கெட்டியாரா? ஏய் தேவடா பையன், நல்லா கெட்டியாரா? யாரும் இல்லப்பா, அசலாபுரியில ஒரு ஆள் இல்ல,
யாருமே இல்லடா.
யாரும் இல்ல, வா போலாம்.
யாரும் இல்ல தானே? நாம
அப்பா
முன்னாடியே
ஏன்னா அந்த துரியோதனுக்கு தெரியக்கூடாது நம்ம சங்கதி.
ஆமா ஆ நம்ம வந்த சங்கதி யாருக்கும் தெரியக்கூடாது.
வாரணான்னு சொல்லக்கூடிய அரக்க மாலையை கட்டி
ஆ
அரக்க மாலைக்குள்ள
ஆமா ஆமா,
நெருப்புக்கு விருவாத பொருளெல்லாம் சேர்த்து,
நட்பான பொருள்கள் வரும்.
எது
பொருள் பொருள் அப்போ சேர்த்தி
ஆ நப்பான பொருளெல்லாம் சேர்த்து அரக்க மாலையை கட்டினாங்களாம்.
கட்டினாங்களா கட்டினாங்களா?
என்னென்ன சேர்த்து கட்டினாங்களா தெரியுமா?
என்னன்னா
வெடி உப்பு, கந்தகம், ஆ கந்தகம் எல்லாம் சேர்த்து எல்லாம் சேகரிச்சு நான் வெடி உப்பு பொருள் நெருப்புக்கு விருவாதன பொருளை சேர்த்து அரக்க மாலையை கட்டினாங்களாம்.
வெடி உப்பு, கந்தகம், ஆ கந்தகம் சேர்த்தி சேகரிச்சு, ஆமா ஆமா ஆமா, கட்டினாங்களா கட்டினாங்களா?
அரக்க மாலையை கட்டும் போது அந்த பாண்டவர் அஞ்சு பேர், தாய் குந்தி எல்லாரும் சேர்த்து அவங்க வனவாடிக்கு பார்த்துட்டு
ஆமா, அஞ்சு பேரு குந்தி, ஆ வனவாடிக்கெல்லாம் பார்த்துட்டு ஆ ஆ
ஆ பார்த்துட்டு வரும்போது அரக்க மாலையை
யாரும் இல்ல,
உஷாரா உஷாரா துண்டா உஷாரா துண்டா.
ஆமா, பார்க்கணும்.
ஆமா ஆமா, பார்த்து அசனாபுரி போய் சொல்லிட்டானா கொன்னே விடுவாங்க.
ஓ
எப்போ அப்படி வாரணான்னு சொல்லக்கூடிய அரக்க மாளிகை கட்டி அரக்க மாளிகை
சாமி கட்டி
தேள் வந்து கடிக்குது.
வந்துச்சா?
என்ன கடிக்கிறப்போ?
பெருந்தேடு பெருந்தேடு.
ஓ ஆ பயமாக்கணும், பத்திரமாக்கணும்.
கேளு, எல்லாம் பழி வைக்கணும்.
கண்ணு கண்ணு நீ பயிராத பாக்கிறவா. இப்படி பயந்து பயந்து நம்மளா.
அப்படி மாறானான்னு சொல்லக்கூடிய
ஆமா.
எங்க அம்மாச்சிக்கே நான் ஒத்துக்க மாட்டேங்குது ஒண்ணுக்கும்.
அவனு கட்டிக்கிறான், கழட்டிட்டான் பேன்.
பாரு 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 பாரு.
ஐயா.